அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த ரமலான் மாதத்திலே முஸ்லீமின் வழிமுறை என்ற தலைப்பிலே செய்திகளை தொடராக பார்த்து வருகிறோம். அதிலே இறுதி வகுப்பாக இன்றைக்கு உறங்கக்கூடிய நடைமுறைகள், ஒருவருடைய உறக்கத்திற்கு செல்வதற்கு முன்னால் எத்தகைய ஒழுக்கங்களை அவர் கடைபிடிக்க வேண்டும் என்பதை அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு காட்டித் தருகிறார்கள். அந்த விஷயங்கள் என்னென்ன என்பதை நாம் இந்த வகுப்பிலே பார்க்கவிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுகிறான், ஒமின் ரஹ்மத்திஹி ஜஅல லக்குமுல் லைல வன்னஹார லிதஸ்குனூ ஃபீஹி வலிதப்தகு மின் ஃபضலிஹி. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான், நீங்கள் அமைதி பெறுவதற்காகவும் அவனுடைய அருளை தேடுவதற்காகவும் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இரவையும் பகலையும் உங்களுக்காக ஏற்படுத்தி இருக்கிறான். இது இந்த இரவு பகல் என்பது அல்லாஹ்வினுடைய அருளில் இருந்து உள்ளது என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறான். அப்போ இந்த வசனத்தின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியது, இந்த இரவை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மனிதனுக்கு அமைதி வரக்கூடிய ஒன்றாக, பகலிலே ஒரு மனிதன் தன்னுடைய உழைப்பிற்காகவும் இபாதத்துகளுக்காகவும் செயல்படுத்த வேண்டும் என்பதையும், இரவு நேரத்தை உறங்குவதற்காக கழிக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு வாழ்க்கை சுழற்சியிலே ஒரு மனிதனுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அப்படி இந்த உறக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு இன்றியமையாததாக இருக்கிறது. அதாவது ஒரு மனிதன் சரியாக இந்த உலகத்திலே செயல்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த உறக்கம் என்பது முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதாவது ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் என்ன செய்ய வேண்டும், நன்றாக தூங்கி விழிக்க வேண்டும். அதன் மூலமாக அவனுடைய உள்ளத்திற்கும் அவனுடைய உடலுக்கும் அது ஆரோக்கியத்தை அளிக்கிறது என்பதை நமக்கு மருத்துவ குறிப்புகள் தெரிவிக்கின்றன. அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எப்போதோ நமக்கு என்ன செய்திருக்கிறான், இந்த இரவை உங்களுக்கு மன அமைதி பெறுவதற்குண்டான ஒரு நேரமாக நாம் ஆக்கியிருக்கிறோம். இந்த தூக்கம் என்பது அல்லாஹ்வினுடைய அருளாக இருக்கிறது என்பதையும் இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சுட்டி காட்டுகிறான். அதே போன்று ஒரு தூங்கச் செல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் எத்தகைய ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதிலே முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லித் தருகிறார்கள். அதாவது ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் இஷா தொழுகைக்கு முன்னால் தூங்குவதையும் இஷா தொழுகைக்கு பிறகு விழித்திருப்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. இப்போ இஷா தொழுகைக்கு பிறகு நாம் ஒரு பாடம் படிக்கிறோம், அல்லது விருந்தினர்களோடு இருக்கிறோம், அல்லது ஒரு முக்கியமான மார்க்க சம்பந்தமான விஷயங்கள் பேசப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதிக்கவில்லை. அதல்லாமல் வெறுமனே என்ன செய்யக்கூடாது, இஷா தொழுகைக்கு பிறகு விழித்திருப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை என்பதை அவர்களுடைய நபிமொழி நமக்கு எடுத்து காட்டுகிறது. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யக்ரஹு நௌம கப்லல் இஷா வல் ஹதீஸ பஅதஹா. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவிற்கு முன்னால் தூங்குவதையும் இஷா தொழுகைக்கு பிறகு பேசிக்கொண்டிருப்பதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்திருக்கிறார்கள் என்று இந்த நபிமொழி நமக்கு உணர்த்துகிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகைக்கு பிறகு மார்க்க சம்பந்தமாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, சில உரையாடல்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்தியிருக்கிறார்கள் என்பது ஹதீசுகளின் மூலமாக நமக்கு காண கிடைக்கிறது. எனவே தேவைக்காக நாம் என்ன செய்யலாம், இஷாக்கு பிறகு விழித்திருக்கலாம். தேவையில்லாத பட்சத்தில் சும்மா என்ன செய்யக்கூடாது, விழித்து கொண்டு இருக்கக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதே போன்று ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் உறக்கத்திற்கு படுக்கைக்கு செல்வதற்கு முன்னால் உது செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுறுத்துகிறார்கள். இதா அதைத்த மல்ஜஅக ஃபதவல்லஅ உதுஅக லிஸ்ஸலாத்தி. நீங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன்னால் தொழுகைக்கு உது செய்வதை போன்று நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், உது செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். அப்ப அந்த அடிப்படையிலே ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் தான் தூங்க செல்வதற்கு முன்னால் ஒது செய்து கொள்வது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த ஒரு வழிமுறையாக இருக்கிறது. அதே போன்று படுக்கையிலே நாம் படுக்கும் பொழுது எவ்வாறு படுக்க வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்திலே யுர்தஜி அலா ஷிக்கிகல் ஐமன், அதாவது வலது புறத்தை நோக்கி சாய்ந்து நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய படுக்கையிலே படுங்கள், படுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். அப்ப இந்த செயல்பாடும் ஒரு முஸ்லீமிடத்திலே படுக்கைக்கு செல்லக்கூடிய நேரத்திலே இதை பற்றிய கவனமும் இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே உணர்த்துகிறார்கள். அதே போன்று இன்னும் சில அறிவிப்புகளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க படுக்கைக்கு சென்றால் உங்களுடைய வலது கையின் மீது நீங்க என்ன செய்யுங்க, தலையை வைத்து படுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப இந்த முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தூக்கத்திலும் இருந்திருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதே போன்று குப்புறப்படுத்து என்ன செய்யக்கூடாது, தூங்கக்கூடாது. இரவுல தூங்குறதா இருந்தாலும் சரி, பகல்ல தூங்குறதாக இருந்தாலும் சரி, குப்புறப்படுத்து தூங்குவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள் என்பது நபிமொழிகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படி குப்புறப்படுத்து தூங்குவதை விரும்புவதில்லை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே இந்த நடைமுறையையும் ஒரு தூங்கச் செல்லக்கூடிய ஒரு முஸ்லிமான ஆண் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் குப்புறப்படுத்திக் கொள்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அனுமதித்து இருக்கிறார்கள். பெண்களுக்கு அதற்கு அனுமதி இருக்கிறது. எனவே ஆண்களுக்கு ஒரு விதமாகவும் பெண்களுக்கு ஒரு விதமாகவும் படுக்கச் செல்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறை வகுத்து தந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்திலே கொண்டு செயல்பட வேண்டும். அதே போன்று நீங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன்னால் நீங்கள் படுக்கைகளிலே அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும், அல்லாஹுவை நினைவு கூர்ந்து திக்கர்களை சொல்ல வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். அதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்திலே சுபஹான் அல்லாஹ் 33 முறை சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை சொல்லுங்கள், அல்லாஹு அக்பர் 34 முறை சொல்லுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிள்ளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து தனக்கு ஒரு பணியாளை ஏற்படுத்தி தருமாறு கேட்கிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு என்ன செய்கிறாங்க, அதைவிட ஒரு சிறந்த விஷயத்தை நான் உனக்கு கற்றுத்தரட்டுமா என்று சொல்லி, நீங்கள் தூங்குவதற்காக செல்வதற்கு முன்னால் சுபஹான் அல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, அல்லாஹு அக்பர் 34 முறை நீங்கள் கூறிக்கொண்டு செல்லுங்கள். அது உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய பணியாளை விட சிறந்ததை உங்களுக்கு கொடுக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளுக்கு என்ன செய்கிறாங்க, அறிவுறுத்துகிறார்கள். அப்போ இந்த திக்ரு நம் செய்வதன் மூலமாக நம் உடம்பிலே இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு உடம்புக்கு உற்சாகம் தரக்கூடியதாக இந்த திக்ருகள் இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே உணர்த்துகிறார்கள். அதே போன்று நாம் படுக்கைக்கு செல்வதற்கு முன்னால் சில சூறாக்களையும் நாம் என்ன செய்து கொள்ளலாம், ஓதிக்கொள்ளலாம். சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்ளலாம், ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ளலாம், சூரத்துல் பக்ராவினுடைய ஆரம்பத்தினுடைய 4 வசனங்களை ஓதிக்கொள்ளலாம், சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி வசனங்களை நாம் ஓதிக்கொள்ளலாம். அதே போன்று சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் இவைகளை எல்லாம் நாம் ஓதிக்கொண்டு படுக்கைக்கு செல்லலாம் என்பதை பல்வேறுபட்ட நபிமொழிகள் நமக்கு உணர்த்துகின்றன. நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஆயத்துல் குர்சியை சொல்லும் பொழுது, எவர் ஒருவர் படுக்கைக்கு செல்வதற்கு முன்னால் இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுகிறாரோ அவருக்கு இரவு முழுவதும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாதுகாப்பளிக்கிறான் என்று சொல்லி நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் இது போன்ற சூறாக்களை ஓதுவதும் விரும்பத்தக்கதாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று நாம் தூங்குவதற்கு முன் ஒரு துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள். அதையும் நாம் கூறுவது விரும்பத்தக்கதாக இருக்கிறது. அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வ அஹ்யா என்று சொல்லக்கூடிய ஒரு துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள். அதே போன்று காலையிலே நாம் தூக்கத்திலிருந்து விழித்தவுடன் அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர் என்று சொல்லக்கூடிய அந்த துஆவையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கத்திலிருந்து எழுந்தவுடன் ஓதக்கூடிய துஆவாக நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லீம் தன்னுடைய படுக்கையில் எத்தகைய ஒழுங்குகளை கடைபிடிக்க வேண்டும், படுக்கச் செல்வதற்கு முன்னால் எத்தகைய ஒழுங்குகளை கடைபிடிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தருகிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் செயல்படுத்த வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.